தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று சத்யராஜ் அவர்கள் விசிகாவோட விருது வழங்கும் விழாவில் கலந்துக்கிட்டு நல்லா பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த பேச்சு வந்து நிறையா வந்து இப்போ வந்து சர்ச்சைக்குள்ளாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் வந்து அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். முக்கியமாக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் திருமாவளவன் அவர்கள் குறித்து புத்தகம் வெளியிட்டுள்ளனர் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் சொன்னார். இதுக்கு திருமாவளவன் அவர்கள் மகிழ்ச்சியாக சிரிச்சார் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேம்பிரிட்ஜோட அஃபிஷியல் வெப்சைட்டில் as of now June 2025 there is no official record or announcement of any book about Thol Thirumavalavan being published by through Cambridge University அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ஆர்எஸ் அஃபிஷியல் ப்ரெஸ் அவங்க சைட்லேருந்தோ அவங்களோட பத்திரிகை சைட்லேருந்தோ இந்த மாதிரியான ஒரு புக்கு கூட வெளியிடலை அப்படின்றத வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கடவுள் ஒழிப்பு முக்கியம் இல்லை, சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியம்தான், தமிழன் தான் தமிழனை வெட்டுகிறான் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி இந்த மாதிரி அடி வாங்குறது சத்யராஜ் அவர்களுக்கு புதிய விஷயம் இல்லை அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமே அது வந்து அஃபிஷியலாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப அவமானமான விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து பொய் சொல்லலாம், பொய் சொல்லி மாட்டுறதெல்லாம் இருக்கு, இவ்வளோ பச்சையாக மாட்டுவீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. புகழ சொன்னால் புகழ்ந்துட்டு போங்க. திருமாவளவன் ஐயா அவர்களை புகழ்றதுக்கு வந்து விஷயங்கள் இல்லாமல் இல்லை. அவர் one of the biggest personalities in Indian politics அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னும் போது அவர் இப்படி சொல்லி பொய் சொல்லி மாட்டணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.